Hi friends, welcome to RH Kitchen. இன்றைக்கி நாம் கொத்து சப்பாத்தி எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். கொத்து சப்பாத்தி செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி 5 சப்பாத்தி எடுத்திருக்கேன். அப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி சாப் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய தக்காளி இந்த மாதிரி நல்லா வெட்டி வெட்டி வச்சுக்கோங்க. ஒரு 5லேருந்து 6 கருவேப்பிலையில் கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை, 2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள். காரத்துக்கு ஏற்ப நீங்கள் மிளகாய்த்தூள் வேணும்னு இன்னும் கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கோங்க. 1.5 டீஸ்பூன் கரம் மசாலா. அப்புறம் நான் கொஞ்சம் கலருக்காக காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். அப்புறமா இதில் ஒரு 3 முட்டை நல்லா உடச்சி உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். கடைசி அந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ நம்ம இந்த சப்பாத்தி எல்லாமே வந்து பிச்சு பிச்சு எடுத்து வச்சிடலாம். அப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த மாதிரி ஒரு பெரிய கடாயை வச்சுக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இப்போ நம்ம இதில் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துடலாம். அப்புறமா 4-5 கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இது ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா நம்ம வதக்கி விட்டுடலாம். ஒரு கோல்டன் ப்ரௌனுக்கு மாறுற வரைக்கும் வெங்காயம். அதுக்கப்புறமா எடுத்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் இப்போ இதில் சேர்த்திக்கோங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா கிளறிட்டே இருக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம இதில் வெட்டி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துடலாம். தக்காளி வந்து லைட்டாக மசாரி வரைக்கும் நம்ம கிளறிட்டே இருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி லைட்டாக மசஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதில் எடுத்து வச்சுருக்க மசாலாலாம் சேர்த்துடலாம். மசாலாலாம் சேர்த்துனதுக்கப்புறமா இப்போ நம்ம ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கிளறிட்டே இருக்கலாம். கடைசியாக இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. எல்லாம் ஒரு டைம் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம பிச்சு வச்சுருக்க சப்பாத்தியெல்லாம் இதில் சேர்த்துடலாம். சப்பாத்தி சேர்த்துனதுக்கப்புறமா கேஸ் ஸ்டவ்வை நீங்கள் சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லாட்டி கீழே வந்து அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். இந்த சப்பாத்தியோடு இந்த மசாலாலாம் நல்லா வந்து ஒட்டுற வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மசாலாலாம் நல்லா சப்பாத்தியோட மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சதுக்கு கொத்தமல்லி தழை இதில் போட்டுடலாம். கொத்தமல்லி தழை சேர்த்துனதுக்கப்புறமா எல்லாத்தையும் நல்லா ஒரு டைம் கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதில் முட்டை சேர்த்துடலாம். நம்ம ஏற்கனவே வந்து 3 முட்டையை நல்லா உடச்சி உப்பு போட்டு கிளறி வச்சுருக்கோம். இப்போ நம்ம அந்த முட்டையை இதில் சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி 5 சப்பாத்திக்கு 3 முட்டை எடுத்திருக்கேன். நீங்கள் எவ்வளோ சப்பாத்தி எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்தபடி நீங்கள் முட்டை சேர்த்துக்கோங்க. முட்டையெல்லாம் சேர்த்துனதுக்கு அப்புறமா ஒரு நிமிஷத்துக்கு அப்புறமா கிளறி விடலாம். இல்லாட்டி நம்மளுக்கு வந்து முட்டை வந்து குட்டி குட்டி பீசஸாக ஆயிரும். ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் கிளறினா தான் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும் முட்டை. முட்டை சேர்த்துனதுக்கு அப்புறமா இப்போ நம்ம முட்டையெல்லாம் நல்லா வேகிற வரைக்கும் இதை வந்து கிளறிட்டே இருக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா அந்த முட்டையெல்லாம் வெந்து இந்த சப்பாத்தியோடு நல்லா மிக்ஸ் ஆகிருக்கு. நம்ம இந்த டைமில் வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சுவையான கொத்து சப்பாத்தி ரெடி. நம்ம கடையில் போய் மைதாவில் கொத்து பரோட்டா வாங்கி சாப்பிட்றத விட நம்ம வீட்டிலேயே நல்ல ஆரோக்கியமான கோதுமையிலே கொத்து சப்பாத்தி செஞ்சு சாப்பிட்லாம். நம்மளுக்கு இன்னும் ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு தைரியமாக இதை நம்ம கொடுக்கலாம். இந்த டிஷ் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நடனமாடும் நாவல் சுவை. Bye friends.